தமிழினியினுடைய நூல் வெளியீட்டு விழாக்கள் சாதாரணமாக ஐந்து புத்தகங்களுக்கு குறையாமல் நடத்தப்படும் என்றாலும் இந்த முறை புத்தகங்கள் வந்து சேராத காரணத்தினால் மூன்று புத்தகங்களோடு நிறுத்தி கொள்ளப்படுகிறது. அப்புறம் வழக்கமாக வந்த முகங்களையே பார்க்கிறோமே அப்படின்னு செல்வ புவியரசன் சொன்னார். வழக்கமாக நூல் எழுதுகிறவர்களே எழுதி அதே வழக்கமான காம்பினேஷன்லேயே நூல்கள் வெளியிடப்படுவதனால் வழக்கமாக வருகிற முகங்களே வருமாறு நேர்ந்து விட்டது. முதல் நூலாக அமலன் ஸ்டான்லியினுடைய புத்தம் என்கிற புத்தகம் வெளியிடப்படுகிறது. அதில் நான் இந்த மதுரை பக்கத்தில் ஆத்த கண்டமா அழகரை பார்த்தோமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நாங்கள்லாம் புத்தரை எங்கே கண்டோம், அதனால் நாங்கள் கண்ட புத்தர் அப்படிங்கிறது அமலன் ஸ்டான்லி தான். புத்தர் சார்ந்த எல்லா, அவர் ஒரு புத்த பல்கலைக்கழகம். ஏற்கனவே அவர் ஓரானா கிருஷ்ணன் இந்த தொகுப்புகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் அந்த மாதிரியான தொகுப்புகள் செய்கிறவர் இல்லை. இவர் அதில் அதை புனைவாகவும் எழுதக்கூடியவர், அதை பயின்று கொண்டே இருக்கிறவர். அவர் தமிழினிக்கு எழுதிய ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தார், புத்தர் ஞானத்தை பெற்றதோடு, புத்தர் அறிவை பெற்றதோடு அவருடைய காரியம் முடிந்துவிடவில்லை. அதை பெற்ற அறிவை கை கை நெகிழ விட்டுவிடாமல் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு அதை பயின்று கொண்டே இருந்தார் என்று அவர் எழுதியதை அவரும் செய்து கொண்டே இருக்கிறார். அவர் அதை இடைவிடாமல் தான் பெற்றதை பயின்று அதை தக்க வைத்து கொண்டே இருக்கிறார் அமலன் ஸ்டான்லி. அவர் புத்தரை போன்ற அட்டையரில் இருக்க மாட்டாரே தவிர அவர் புத்தர் தான். அவருடைய நூலை வெளியிடுவதற்கு செல்வ புவியரசனும் பெற்றுக்கொள்வதற்கு சுதாகரும் வருகிறார்கள். சுதாகர் அவர் ஒரு புத்தர், அவர் ஒரு நாடோடி புத்தர். அவர் இந்த சிரிப்பு புத்தர் மாதிரி நம்ம எத்தனையோ புத்தர்கள் இருக்காங்கல்ல, அது மாதிரி இவர் வந்து ஒரு நாடோடி புத்தர். அதனால் தமிழினியில் வந்து புத்தகங்கள் விளையும், அப்புறம் தமிழினிக்குள் புத்தர்கள் நுழைவார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புத்தர்கள் நுழையும் இடமாக தமிழினி இருக்கிறது. அப்போ கோ சாதாரணமாக இந்த புத்தகங்கள் நிறையா வெளியிடும்போது இப்போ இந்த எல்லாம் கோயம்புத்தூர் ஆளுகளாக போயிடுச்சு எழுதுகிற ஆளுகள்லாம் பெரும்பாலும். அதனால் கோயம்புத்தூரில் தான் பெரிய விழா நடக்குது, அதில் தான் நிறைய புத்தகங்கள் வெளியிடுறாங்க. கோபால் புத்தகம் கோயம்புத்தூருக்கு போயிடுது, மோகன் புத்தகம் கோயம்புத்தூருக்கு போயிடுது. அப்புறம் தமிழினியினுடைய நூல்களில் பேர்பாதியை எழுதுகிற மகுடேஸ்வரனுடைய நூல்கள் கோயம்புத்தூரில் வெளியிடப்பட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் ரெண்டு மூன்று நூல்களாக சென்னைக்கு சுருங்கி போயிடுச்சு.
செல்வ புவியரசன் வேறு விவகாரங்களில் மாட்டிக்கிட்டார். அதனால் அவருடைய நூல் எதுவும் வர்றதுக்கு வழி இல்லை. நான்லாம் எழுதுறதே இல்லை. அப்புறம் நம்மெல்லாம் எழுதுனாலும் நம்மளை எழுத்தாளர்லாம் கணக்கில் வைக்க மாட்டாங்க. புனை வெளுத்து மகுடேஸ்வரனே சொல்கிறாரு, வருத்தப்படுறாரு, புனை எழுத்தாளனை மட்டும்தானேப்பா கொண்டாடுறீங்க, வேறு எழுத்தாளனையெல்லாம் என்னென்ன கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறாரு. அதனால் இந்த நிலையில் இன்றைக்கு வெளியிடப்படுகிற அந்த புத்தம் என்கிற அமலன் ஸ்டான்லியினுடைய நூலை செல்வ புவியரசன் வெளியிடுவார். நாடோடி புத்தனாகிய சுதாகர் பெற்றுக்கொள்வார். இதை குறித்து உரை நிகழ்த்துவதற்கு விக்னேஷ் ஹரிஹரனும் கோகுல் பிரசாத்தும் முன்வருவார்கள். அவர்களுடைய முன்னிலையில் இந்த நூல் வெளியிடப்படும். அமலன் ஸ்டான்லியும் உடனிருப்பார். சுதாகர் சில சொற்கள் சொல்வார்.
சம்மோ சமந்தனோ சம்புத்தோ புத்தம் சரணம் ஹச்சாமி, தம்மம் சரணம் ஹச்சாமி, சங்கம் சரணம் ஹச்சாமி. இதற்கு முன்பு இருந்த புத்தரையும் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தரையும் இனிமேல் வரப்போகிற புத்தரையும் வணங்கி நான் சில விஷயங்களை பேச விரும்புகிறேன். நான் மூன்று விஷயங்கள் நான் குறிப்பிட வேண்டும் என்று என் மனதளவில் நான் நினைத்தேன். ஒன்று அமலன் ஸ்டான்லியை குறித்தது, இன்னொன்று புத்தரை குறித்தது, இன்னொன்று ஓஷோவினுடைய ஒரு வாசகத்தை குறித்தது. முதலாவதாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஓஷோ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுவார். The pure art is just one step behind the enlightenment. The artist they have a unique thoughts, but the problem is that artist always to get the thought and decorated it, decorated it and write it, the whole life is over அப்படிம்பாரு. பட் அமலன் ஸ்டான்லி அப்படிப்பட்ட ஒருவராக இல்லை. அமலன் ஸ்டான்லி அந்த வெறுமையினில் தாவி குதிப்பதற்காக வாழ்ந்து கொண்டிருப்பவராகவே நான் பார்க்கிறேன். அவர் அவருடைய எழுத்துக்களை நான் இதற்கு முன்பு தெளிவாக வெறும் தானாய் நின்ற தற்பரம், அவ்விய நெஞ்சம் போன்றவற்றில் படிக்கும் பொழுது அந்த எழுத்துக்களுக்குள்ளே சத்தியம் நிறைந்திருக்கிறது. அவர் புத்தர் எந்த நிலையை அடைந்தாரோ அந்த நிலையினை அடைய எத்தனித்து கொண்டிருக்கிறார், இல்லது அதற்கு மிக நெருக்கமாக இருக்கிறார். ததாகதா புத்தா அப்படின்னு சொல்லக்கூடாது, ஹிடன் புத்தா அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு நெருக்கமாக அவர் இருக்கிறார். பெரும்பாலும் இங்கு தத்துவம் குறித்தோ அல்லது இந்திய தத்துவ ஞானங்கள் குறித்தோ பேசுபவர்கள் அல்லது எழுதுபவர்கள், நான் சொல்வது இலக்கியத்தில், அந்த நிலையிலிருந்து அவர்கள் எழுத்துக்கும் அவர்களுக்கும் பெரிய இடைவெளியை நான் தற்சமயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன். அமலன் ஸ்டான்லி அப்படிப்பட்டவராக இல்லை. தொடர்ந்து அவர் தியானம் செய்து கொண்டே இருக்கிறார். அவர் எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு சூஃபிய சமாதிகளிலோ அல்லது வெறுமை நிறைந்த ஒரு இடங்களிலோ இயற்கையிலோ அவர் தியானம் செய்து கொண்டிருப்பது இந்த எழுத்துக்கும் அவருக்கும் பெரிய இடைவெளி இல்லை என்ற எனக்கு சந்தோஷத்தை தருகிறது. இரண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்ல வருவது என்னவென்றால், அதாவது ஒரு அதிகாலை வேளையிலே கௌதம புத்தா சிரவஸ்தி நகரிலிருந்து மெல்ல புறப்பட்டு புத்த பிக்குகளிடம் பேசுவதற்காக வந்தார். புத்தருடைய விழிப்புணர்வு என்பது நன்கு பட்டை தீட்டப்பட்ட ஒரு கத்தியை போன்றது. அவர் அவ்வாறு வந்து ஒரு அரச மரத்தடியில் அமர்ந்தார். அவர் முன்பு மூவாயிரத்திற்கு மேற்பட்ட புத்த பிக்குகள் கூடியிருந்தார்கள். அப்பொழுது புத்தர் மீது ஒரு காய்ந்த அரச இழை விழுந்தது. அதனை எடுத்து புத்தர் ஒரு நிமிடம் பார்த்தார், சில வினாடிகள் பார்த்தார். உடனே அங்கு சாரிபுத்தா ஒரு சிரிப்பலையை எழுப்பினார். அத்தோடு புத்தர் எல்லோரையும் வணங்கிவிட்டு சென்று விட்டார். பிறகு இதை குறித்த என்ன அந்த சம்பவம் நிகழ்ந்தது என்பதை விளக்க முற்படும் பொழுது, அதாவது புத்தர் தான் உணர்ந்ததை இந்த இலை அளவே வெளிப்படுத்தி கொள்ள முடிந்திருக்கிறது என்பதாக அது சொல்லப்படுகிறது. அதனை புரிந்து கொண்டதாக புரிந்து கொண்ட விதத்திலே தான் சாரிபுத்தர் சிரித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதன்படியாகவே தன்னால் முடிந்த அளவு புத்த தத்துவங்களையும் புத்த ஞான முறைகளையும் அமலன் ஸ்டான்லி அவர்கள் தெளிவாக இதை விளக்கியிருக்கிறார். இந்த புத்தகத்தை படித்த மாத்திரத்திலே ஒருவர் ஞானத்திற்கு மிக நெருக்கமாகவோ அல்லது தியானத்தை உணரும் விதமாகவோ அமையப்பெற்றால் அவருடைய எழுத்திற்கும் அவர் எழுதிய இந்த புத்தகத்திற்கும் பெரும் பயன் கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தரை குறித்த இந்த மிகச்சிறந்த ஒரு நாவலை எழுதியிருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இனி இந்த நூல்களை இயற்றிய ஆசிரியர்கள் இருவரும் மிகச் சுருக்கமான ஏற்புரை ஆற்றுவார்கள். முதலில் தானாய் நிலை நின்ற தற்பரம் அமலன் ஸ்டான்லி அவர்கள்.
Thank you. எழுத்தாளர் நண்பர்களுக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான என்னுடைய தியான பயிற்சி மாணவர்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். சுருக்கமாக பேசிட்டதுனால பேச சொன்னதுனால இந்த முதலில் நண்பர் விக்னேஷ், கோகுல் பிரசாத் அண்டு பன்னீர்செல்வம் ப்ளஸ் சுதாகர் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புத்தரை எவ்வளோ வித்தியாசமான்றதை விட ஒரு ஒரு இன்அடிக்குவேசி இருக்குது எல்லா புத்தகத்துலேயும். புத்தரை பற்றி எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. நேற்று தமிழினி ஸ்டாலில் கூட எதிர்க்க வஉசி நூல்கள் இருந்தது. அதில் மூணு வேறுபட்ட புத்தர் பற்றிய புத்தகம் இருந்தது. புத்தரை எழுதிக்கிட்டே இருக்காங்க. இதிலிருந்து நான் சொல்ல வந்த புத்தர் யார் அப்படின்னு ஒன்று இருக்குது. வசந்தகுமாரன் அடிக்கடி சொல்லுவாங்க, புத்தரை பற்றி பேசணுன்னா ஒரு தைரியம் வேணும், அந்த தெம்பு உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்பார். அந்த தெம்பு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூத்திரங்களை சார்ந்து தான் இந்த நூலை நான் எழுதினேன். ஒரு ஒரு நிக்காயத்தில் என்ன போட்டிருக்கேன்னா, புத்தர் வந்து ஒரு மடாலயத்தில் இருக்கார். அவருடைய அவருடைய புத்த மடாலயத்தில் ரெண்டு பிக்கு குழுக்கள் பிரிந்து சண்டை போட்டுக்கிறாங்க. காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு உப்பு பெறாத ஒரு காரியத்துக்கு சண்டை நடக்குது, வாட்குவாகம் நடக்குது, கை கலப்பு வரைக்கும் போகுது. புத்தர் அங்கே இருக்கார். புத்தரை நீங்கள் கொஞ்சம் விலகி இருங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அப்புறம் சாயந்தரம் எல்லாம் ஓஞ்சிருது, எல்லாம் தூங்க போகிறாங்க. காலையில் புத்தரை காணோம். எங்கே போனார், ஏன் போனார்? சில மாதங்களுக்கு பிறகு அவர் அமைதியாக திரும்பி வர்றார். அவர் செயலாளருக்கு கூட தெரியல, ஆனந்தருக்கு கூட தெரியல அது என்ன, எங்கே போனாருன்னு. இப்போ அந்த புத்தர் விரக்தினால போனாரா, கோபத்தினால போனாரா, அவமானத்தினால போனாரா, எதனால் போனார்? அதற்கான பின்புலனா எந்த தகவலும் இல்லை சூத்திரங்களில். இந்த தான் இருந்தும் தன்னுடைய குழுக்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறத பார்க்கறத பார்த்துட்டு தனித்து போகிறார்ல, அந்த புத்தர் எனக்கு ரொம்ப அணுக்கமாக இருந்தார். நான் அடிக்கடி செய்கிற வேலை அது, அதனால் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அந்த நெருக்கத்தை புத்தர் எங்கேயோ ஒரு உயரத்தில் வச்சுருக்காம, தொலைவில் வச்சு அவரை நோக்கி போகாமல், நம்மளை ஒரு நம்மளோட ஒருத்தராக வச்சு பார்க்கணுன்றது தான் இந்த நூலோட அப்ஜெக்டிவ். ஆதிரை என்ற ஒரு சயந்தன் எழுதிய நாவலை சமீபத்தில் படித்தேன். விக்னேஷ் கூட அவர் முகநூலில் போட்டிருந்தார். அதில் ஒரு சீன் வரும். ஒரு இயக்க போராளியை கைது பண்ணி சித்திரவதை பண்ணுறாங்க. ரொம்ப கொடுமையான சித்திரவதை. ஒரு கட்டத்தில் அவரை மண்டி போட வச்சு சங்கிலி கட்டிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் சொல்லலை தகவலை. அப்போ ஒரு புத்தகம் அங்கே இருக்குது, பெரிய புத்தகம். அந்த மேஜை மேடை மேஜை மேலே இருக்குது. அவர் பார்க்குறாரு அந்த போராளி. அதுக்குள்ளே ஒரு உருவம் இருக்குது. அந்த உருவம் புத்தராக இருக்கார். இந்த புத்தகத்தை அவருடைய தலையில் கவுத்து வச்சு, ஒரு தொப்பி மாதிரி கவுத்து வச்சு, ஒரு இரும்பு தடியால் ஓங்கி அடிக்கிறாங்க. அவர் அவர் மயங்கி விழுறார். அந்த புத்தகம் போய் த தரையில் விழுது. அப்போ ஒரு அங்கே ஒரு சென்டென்ஸ் வருது அந்த கதையில். தரையில் அனாதரவாக புத்தர் கிடந்தார்.
இந்த அனாதரவான ஒரு பண்பு இருக்கு இல்லையா, இது எல்லாருக்கும் இருக்குது, புத்தருக்கும் இருந்தது. இந்த வல்னரபிலிட்டின்னு சொல்லலாம். இந்த அனாதரவான நிலையோட அவருடைய ஒளியை கொஞ்சமும் குன்றாமல் எடுத்துகிட்டு போகிறது தான் இதில் ஒரு சவாலாக இருந்தது. நண்பர் மாரிமுத்து என்ற யூமா வாசுகி அவருடைய குழந்தைகள் பற்றிய ஒரு கவிதையில் சொல்லுவார், இந்த நட்சத்திரங்களின் ஒளியில் கொஞ்சமேனும் குறைந்தால் நான் நீதி விசாரணை செய்வேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு லைன் வரும், ஒரு பிரில்லியன்ட் லைன். அந்த மாதிரி அந்த ஒளி குன்றாமல், ஆனால் அதே அந்த அனா அனாதரவான நிலையை சொல்லுவது தான் இந்த நாவலோட பர்பஸ். அதை வந்து நான் முழுமையாக அடைஞ்சிட்டேன்றது தம்பி விக்னேஷோட மதிப்புரை மூலமாகவும் கோகுலோட மதிப்புரை மூலமாகவும் நான் ரொம்ப நிறைவு அடைந்து அடைந்துட்டேன். அவங்க ரெண்டு பேருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எங்கே புத்த தியான கருவூலம் உள்ளே வருதுன்னா, இந்த நாவலில் நாவல் தனி, ஆனால் இதில் நிறையா தியானம் பேசப்படுது, தியான அனுபவங்கள் பேசப்படுவது. இதெல்லாம் எங்கேருந்து நான் சேகரித்தேன்னா என்னுடைய டீச்சர்ஸ்டேருந்து எடுத்தேன். இதை தமிழில் கொடுத்துருக்கேன். இது வந்து இந்த புத்தம்ன்ற நூலை தவிர தியானம் பற்றி புரிந்து கொள்ள குறிப்பாக என்னுடைய மாணவர்களுக்காக எழுதப்பட்ட சேகரிக்கப்பட்ட நூல் அது. இது எப்படின்னா, ஸ்கூல் டேஸில் தமிழ் பாட நூலோட ஒரு கோணார் உரை வரும் இல்லையா, அதை மாதிரி இது ஒரு புத்தரை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளவும் புத்த தியானத்தை புரிந்து கொள்வதற்குமான ஒரு துணை நூலாக இதை கருதுகிறேன். இதை நீங்கள் வாசித்து பயனடையுங்கள், மகிழ்வுறுங்கள். என்னோடு முடிந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மேகலையினுடைய நூலாசிரியர் மானசீகன் பேசுவார்.